வணக்கம் நண்பர்களே. பத்தனம்திட்டா டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு இது எந்தோ மாவாரப்பாறைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே பெரிய ஒரு பாறை வந்து இருக்கிற மண் கல்லெல்லாம் வெட்டி வெட்டி எடுத்து பெரிய குளம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம், அதை பார்க்க போகிறோம். இது வந்து பாருங்கள், பைக்கை கீழே வச்சுட்டு நாங்கள் இப்போ நடந்து வரோம். பா இது அப்போ பயங்கரமாக இருக்கே. இங்கே பாருங்க, டன்டடாய். அப்பா உண்மையிலே பயங்கரமாக இருக்குங்க. ஆடாத்தாடி ஆத்தா, எத்தான் தண்டி குழி,
ഭയങ്കര ഡേഞ്ചറാണ് ഇവന്മാർ.
வெரி வெரி டேஞ்சர்.
ഇവിടെ ഒരു വല പോലും വെച്ചിട്ടില്ല.
അതെ, ഇങ്ങോട്ട് ആര് അതുകൊണ്ടാണ് സെൽഫി എടുക്കരുത് എന്നൊക്കെ പറയുന്നത്.
എടാ, സെൽഫി എടുക്കലെന്ന് പറഞ്ഞാൽ ഇത് സേഫ്റ്റി ആയിട്ട് ഇടുന്നില്ല.
എൻ്റെ ആ സേഫ്റ്റി നോ സേഫ്റ്റി. ഇങ്ങെല്ലാം വர நினைக்கிறவங்க ரொம்ப சேஃப்டி. വണ്ടിയും കൊണ്ട് തന്നെ അതുവഴി അങ്ങോട്ട് വരാൻ പറിച്ചാ അവിടെ വരാൻ പറ്റും. പക്ഷെ അവിടെ വന്നാൽ ഇതിൻ്റെ മണ്ടയ്ക്ക് കയറാൻ പറ്റത്തില്ല. അതുകൊണ്ട് ഞാൻ ഇതിലെ വിട്ടേ. பயங்கரமாக இருக்கா. சரி வாங்க, நம்ம அந்த பக்கம் போவோம். நம்ம ஃப்ரெண்டோட அப்பா வந்திருக்காரு. நாங்கள் அந்த பக்கம் போகிறதுக்காக போயிட்டுருக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கூட எவன் தான் போக, இது இடமே டேஞ்சராக இருக்குது. Very very danger. இங்கே சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கனக்குள்ள அநேகமாக அவங்க மேலே ஏறினாங்க கீழே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம அவங்ககிட்ட போய் சொல்லுவோம் மேலெல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. மேலே உளியை வச்சு வெட்டி செதுக்கி எடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
തിരുവനന്തപുരം
பின்ன திருவனந்தபுரம் இங்கே யாராவது வர்றதுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படியே வாங்க.
അകത്തൊക്കെ വന്നിരിക്കും.
தண்ணி எடுக்க முடியாது, தண்ணி தெரியாது. எப்பா பக்கத்துக்கு போனோம்னா உள்ளே வந்தால் பிரச்சனை ஆயிரும். நம்மளே அந்த தவறை செய்யக்கூடாது. பாருங்கள், வெரி வெரி டேஞ்சர். சாகணும்னு நினைக்கிறவன் இங்கே வந்து சாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புண்டு. அந்த அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
ഇതിനെ കാര്യം ചാടുന്നില്ല.
ஓ சாடா இருக்கട്ടെ, தெய்வமே சாடியே தீர்ന്നു.
അല്ല, അവിടെ ഇവിടെ ഓരോരുത്തനൊക്കെ ചാടുന്നു.
ஆ நாங்கள் அந்த சைடு தான் வரணும்னு நினச்சோம். ஆனால் நம்ம வந்து இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த அந்த சைடு வந்தால் மேலே ஏற முடியாது. ஸோ அதனால தான் இந்த பக்கம் வந்தோம். நல்லாயிருக்கு. இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே நான் நெல் தான் விதைச்சிருப்பாங்கன்னு நினச்சேன். நெல் கிடையாது, வேறு ஏதோ பயங்கரமாக சும்மா தான் கிடக்கு. நம்ம ஃப்ரெண்டு இங்கே ஒரு டிஎஸ்என்ஆர் விளான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார். அவர் இந்த பக்கம் வரவே இல்லை. ஆ இந்த பக்கம், ஓ அச்சி ഇപ്പുറത്തുണ്ട്.
ഇത് നടു മാത്രമാണ്.
ஓ எந்த பொண்ணே. ஹலோ, நம்ம நிற்கிறது வந்துட்டு ஒரு பாலம் மாதிரி. நான் இப்போ தாங்க வேற ஒன்று கவனித்தேன். இங்கே பாருங்க, இந்த பக்கம். ஏங்க என்னங்க இது பயங்கரமாக இருக்கு ஏரியா. அச்சி இது பயங்கர ஆழம் இல்லே, வெள்ளம் கிடக்குதாண்டோ.
தண்ணி வந்து பச்சை கலர் இருக்கு. நான் நினைக்கிறது அநேகமாக ரொம்ப ஆழம் உள்ள இடம் இந்த இடம்.
ഇതേ എന്താ ഒരു പിടിയില്ലല്ലോ.
அச்சா, இதில் இப்போ பா கல்லும் பாறைக்கு வெட்டி விட்டதாச்சா? ஓண்டா அங்கே வரைக்கும்
വിറ്റ് കഴിഞ്ഞ് പിന്നെ എന്ത് ചുമ്മാ കുളം ഇട്ടു.
சும்மா வெள்ளம் இட்டேக்கோ, சும்மா வெள்ளம் இட்டேக்கோ. தோண்ட அது மீன் வளர்த்துன, அதோண்டாண்டா வலையிட்டு அது மீன் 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 வளர்த்துன சாதனமா. ஆத்தாடியாத்தா இங்கெல்லாம் செருப்பு போட்டு வழுகி விழுந்தோமோ ஆழம் இருக்குது. அதனால் நீச்சல் தெரிஞ்சவங்க தப்பிச்சிருவாங்க. கீழே விழுந்தாலும் நீந்தி அந்த பக்கம் போயிடலாம். நீச்சல் தெரியாதவங்க நேராக எமலோகம் போக வேண்டியதான். அங்கே பால் பண்ணை இந்த இந்த சைடு பாருங்கள். இந்த இங்கே வந்து மீன் வளர்க்குற பார்த்தீங்களா, மீன் வளர்க்குறாங்க வலையெல்லாம் கட்டி. ஓகே, இதுதான் நான் இப்போ தான் பார்க்க. இது பயங்கரமாக இருக்குது. அதை அப்படியே திருப்புனா இது வந்துட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டே பார்த்த இடம். நம்ம இந்த மலைக்கு மேலே போவோம். இங்கே ரெண்டு பிள்ளைக்காடு நிற்கிது. நான் நினைக்கிறேன் அவங்க இன்ஸ்டாகிராம்லேயே ஃபேஸ்புக்கில் இதில் இருக்கிறவங்க நினைக்கிறேன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய மலை மேலே வந்து நிற்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா? இது வந்து என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுனா என்ன சொல்கிறது இதுதான் லாஸ்ட்டு கீழே உயரமான இடம். இந்த இடத்துலையே உயரமான இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வழியில் தான் வந்தோம். இங்கே வந்து செருப்பை கீழே போட்டு தான் மேலே ஏற முடியும். ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்க. அவங்க வந்து கீழே நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்து அவங்க போயிட்டாங்க. நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் மேலே ஏற வேண்டாம்னு. எப்பயும் போல் இருக்காதுல்ல. அவங்க வந்து இன்ஸ்டாவில் ஏதோ பிரபலமாக இருப்பாங்க போலுக்க, போட்டு சொல்லி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் தண்ணி. இங்கே பாருங்க, வளைச்சி வளைச்சி அவர் வீடியோ எடுக்காரு. நம்ம ஃப்ரெண்டோட அப்பா வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்காரு. பாருங்க எப்படி இருக்கு. அப்பப்பா, ஓ இங்கே துணியெல்லாம் துவைப்பாங்க போல. என்ன ரெண்டு அக்கா துணி எடுத்துகிட்டு வராங்க துவைக்கிறதுக்கு. ஐயோ தெரிய மாட்டேங்குது. அந்த வராங்களா, துணி துவைக்க வராங்க. தலையிலலாம் நிறையா இப்போ பாத்திரத்தில் துணியெல்லாம் வச்சுருக்காங்க. ரெண்டு பேர் இங்கே வீடியோ செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து செல்ஃபி எடுக்கக்கூடாதுன்னு கீழே எழுதி வச்சுருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு ஏரியா எப்படி இருக்குன்னு? ஆண்டவரே, ஆ நான் இவ்வளோ கேப்பில் நின்றுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ பக்கத்துக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது. அதனால் அந்த அருகிக்கு போகாமல் தூரமாகவே நின்று எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் நம்ம எப்போயுமே நம்ம சேஃப்டி பார்க்கணும். சேஃப்டி பார்க்காட்டி பெரிய பிரச்சனை ஆயிரும். ஓகே, ம் அச்சா, வீடியோ எடுத்தோடு நடக்கலை. வீடியோ எடுத்துகிட்டு நடந்தோம்னா நம்ம கால் ஸ்லிப்பாகிறதுக்கு வாய்ப்புண்டு. சிலப்போ கால் எப்படியும் தட்டான் சாயது உண்டு. பிரத்யேகிச்சு அச்சா முண்டு கொடுத்தேக்கும். இது லாஸ்ட் எடுக்க முடியாது, நம்ம இங்கேருந்து எடுத்துக்கலாம். பயங்கரமான ஏரியாவாக இருக்குது. இங்கே வந்து பார்க்கறதுக்கு யாருக்காவது ஆசை இருந்தால் நீங்கள் தாராளமாக வரலாம். ஆண்டவரே, இது வந்து கீழே ஒரு இது இருக்கா, அது என்னன்னு பார்த்தா என்னென்னு மொதல் எனக்கு தெரியலை, இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அங்கே ஒரு பன்னி இப்போ தான் கத்துச்சு. பன்னி ஃபார்ம், பன்னி வளர்க்குறாங்க இங்கே. அந்த பன்னி கொடுக்குற வேஸ்ட்டு தண்ணி தான் அந்த அந்த வண்டி நிறச்சிக்காங்களா, அது வேஸ்ட்டு தண்ணி. இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. இது பன்னி வளர்க்குற ஃபார்ம். அது வந்து மீன் மீன் போட்டு வளர்க்குற ஃபார்மா அது அந்த சைடு. ஓகே, இங்கே வந்து ஒரு ப்ளே கிரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு ப்ளே கிரவுண்டு, ஃபுட்பால் கிரவுண்டு நினைக்கிறேன். இப்போ ஒரு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் தூண்டி விட்டுருக்காங்க. அவங்க ஏ ஏன்னு கத்திட்டு இருக்காங்க அங்கேருந்து. நம்ம கேமரா வந்து என் என்னது எஸ் டுவெண்ட்டி த்ரீ கிடையாது. அந்த வெள்ளையாக தெரியுது தண்ணிக்கு மேலே தெரியுதா ஒரு மூணு, அவங்க மனுஷங்க தான் தூண்டி போட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு தான் தெரியுது. நம்ம கேமரா அவ்வளோ லட்சத்தில் இருக்குது. ஓகே, இருக்கிறத வச்சு நம்ம ஒப்பேத்திக்கிறலாம். இவ்வளோ டேஞ்சரஸான ஒரு ஏரியாவாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலையாப்பா. கீழே நம்ம வண்டி நிப்பாட்டின இடத்துல வந்துட்டு எழுதி வச்சுருக்காங்க, யாரும் இந்த மலை மேலே ஏறி இந்த வந்துட்டு செல்ஃபி எடுக்கக்கூடாதுன்னு எழுதி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம செல்ஃபி எடுக்கலை, கீழே இருந்து தான் எடுத்தோம் செல்ஃபி. ஓகே, இந்த ஒரு சுற்றி காமிக்கிறேன். வெளிச்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, வெளிச்சத்தை போட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த ஏரியா. சுற்றி செமையாக இருக்கா? இருக்கிறதுலே டாப்பு நம்ம நிற்கிற இடம்.
അയാൾ വന്നപ്പം അഞ്ച് മിനിറ്റ് ഇരുന്നേക്ക്.
சப்பா, மறுபடியும் அதே இடத்துக்கு வந்தாச்சு. ஹலோ, நாங்கள் அது வழியாக சுற்றி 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 நாங்கள் கீழே வந்துட்டோம். எப்படி
ഇതിൻ്റെ വലിപ്പം പിടിയിരിക്കുന്നത് ഇവിടെ നിന്ന് അറിയാം.
இதுக்கு மேலே நின்று தான் நம்ம வீடியோ எடுத்தோம். இந்த டாப்பில் தெரியுதா? இதுக்கு மேலே நின்று தான் வீடியோ எடுத்தோம். நம்ம கீழே வந்துட்டோம். ஓகே, அந்த அங்கே ரெண்டு அம்மாமார் வந்து குளிச்சுக்கிட்டு துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த பக்கம் எடுக்க முடியாது. ஸோ நம்ம இந்த பக்கம் எடுக்கலாம். அந்த மேலே ரெண்டு பேர் நடந்து போய்கிட்டு இருக்காங்க, அவங்க தெரிய மாட்டேங்குது. எப்படி கீழே வந்தாச்சு. ஆத்தி, நான் வேட்டு தான் போட நினச்சிட்டேன். அவங்க துணி அடித்து துவைக்கிற தண்ணி பாருங்க எவ்வளோ தாழ்ச்சி கிடக்குன்னு. நீங்கள் பாருங்கள், அந்த அந்த கரையில் பாருங்கள், அந்த இது கரையா ஒரு கோடு மாதிரி தெரியுதா? அந்த கோடு ஃபுல்லாகவே அந்த கோடு வரைக்கும் தண்ணி நிறைஞ்சு கிடந்தது. இந்த வெள்ளை கோடு மாதிரி ஒரு கருப்பாக ரெண்டாக தெரியுது பாருங்க, அது வரை தண்ணி கிடந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கே கேரளாவில் இந்த இடத்துல இங்கே நம்ம ஏரியாவில் பெரிய ஒரு என்ன சொல்கிறது வெள்ளப்பெருக்கு வந்துச்சு. நிறைய பேர் இறந்தாங்க, நிறையா நாச நஷ்டங்கள் நடந்துச்சு. அந்த நேரத்தில் இது நிறைஞ்சதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி வற்றி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிட்டு அவ்வளோ தண்ணி வற்றி இருக்குது. நம்ம அந்த அந்த பக்கம் போவோம். அங்கே ஒரு பன்னி ஃபார்ம் பார்த்தோம்ல, அங்கே போயிட்டு அந்த பெரிய குளத்தை எடுக்கலாம். நம்ம அந்த ஒரு பெரிய தண்ணி பார்த்தோம், வெள்ளை வெள்ளக்கட்டு பார்த்தோம்ல, அங்கே போய்கிட்டு இருக்கோம். அந்த பன்னி ஃபார்ம் இங்கே தான் இருக்குது. அந்த அந்த இடத்துக்கு நடந்து போவோம். பயங்கரமாக வச்சுருக்காங்க. ஆனால் இதில் ஒன்று பெரிய ஒரு இது என்னதுன்னா, நம்ம மேலே ஏறும்போது அங்கே மேலே ப்ளே கிரவுண்டு மாதிரி பெருசாக இருந்துச்சு அந்த இடம். இங்கேருந்து பார்க்கும்போது பார்க்க சின்ன கல் மாதிரி தெரியுது, அதோட பெருசு தெரியல. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற இந்த இது இது நம்ம அங்கே நிற்கும் போது இந்த இதை பார்க்கவே இல்லை. மேலே இருந்து இது மட்டும்தான், இது மேலே தான் நின்றுக்கிட்டு இருந்தோம். அதை விட பெருசாக இங்கே ஒன்று இருக்குது. ஆனால் இது நமக்கு தெரியவே இல்லை.
நண்பர்களே, நமக்கு அந்த பக்கம் போக முடியாது. ஏன்னா அந்த ஒரு சோப்பாக ஒரு போர்டு தெரியுதா, அதில் எழுதி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து உள்ளே வந்து போகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, யாருமே உள்ளே விட மாட்டோம் எழுதி வச்சுருக்காங்க. அங்கே வாசலும் கிடையாது. இவங்க எது வழி தான் இறங்கி உள்ளே போகிறாங்க, எப்படி தான் வெளியே வராங்கன்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குன்னு நினைக்க வழி. ஆனால் மலை மேலே இருந்து பார்க்கும்போது அந்த ஆப்போசிட் வழியே தெரியலை, எப்படி தான் போகிறாங்களோ. ஒருவேளை ஹெலிகாப்டரை கண்டு மேலேருந்து இறக்கி அப்படி கூடி எப்படி ஏற்றி பண்ணி ஏற்றிட்டு போவாங்கன்னு தெரியல. அங்கே போனால் பண்ணி கத்துச்சு, உள்ளே விட மாட்டாங்க. அதை வீடியோ எடுத்தவொடனே திருச்சி போச்சு, அவ்வளோதான், பிடிங்கிறாங்க மொபைலை. எதுக்கு வேண்டாத வம்பு. ஓகே, ஹலோ, வீட்டுக்கு போகிற வழியில் நாங்கள் ஒரு இடத்துல நிப்பாட்டினோம். இங்கே ரெண்டு பேர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பையங்க நிற்கிறாங்க இங்கே, சூப்பராக தூண்டி போடுறாங்க. ஆனால் வேறு ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இங்கே இருங்க சா எங்கேயோ கல்யாண சாப்பாடு இதை சாப்பிட்டவங்க வந்து இலையெல்லாம் வேஸ்ட் வந்து இங்கே வந்து போட்டு போயிட்டாங்க. நம்ம பசங்க பிடிச்ச மீன் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் போட்டிருக்காங்க, தெரியுதா? உயிரோடு யாரும் கமெண்ட் பண்ணக்கூடாது, அந்த மீனை அவுத்து விடுங்கன்ட்டு. அப்படியெல்லாம் அவுத்து விட முடியாது, அவங்களே கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி மீன் பிடிச்சிருக்காங்க. ஒரு மீன் கடிச்சிக்கிட்டு இருக்கு, கிடைக்கல. കൊത്തുണ്ടില്ലേ? ആഹാ ഹാ. ഈ ചെറിയ പല അങ്ങനെ വിഷയമുണ്ട്. അയ്യോ, നമ്മളെ അങ്ങ് ടെൻഷനായി കളയും.
വലുത് ഇതിനകത്തുണ്ടോ?
ഈ അപ്പുറത്ത് ഈ ഇത് നല്ല തെളിഞ്ഞു കിടക്കുന്നു, ഇപ്പുറത്ത് കിട്ടത്തില്ല.
അതിൽ കൂടുതൽ ഇവിടെ ഉണ്ട്, ഈ വേസ്റ്റ് ഇട്ടേക്കുന്നുണ്ട്.
ഓ, ഇവിടെ അമ്മ കുരുങ്ങത്തും ഇല്ലായിരുന്നു അല്ലേ? ആഹാ. ഓ, അത് ശരി. பாருங்க, செம்மையாக இருக்கா இடம். ஆஹா ஹா ஹா, தனி தெளிவாக கிடக்கு. எவ்வளோ பெரிய மீன் அடிக்குதுங்க. ஆனால் எவ்வளோ தெளிவாக கிடக்குன்னு பாருங்க. நான் நம்ம ஊர்லலாம் தூண்டி போடுறதுனா உயிர் எனக்கு. ஆனால் இங்கேயும் தூண்டி வாங்கியிருக்கோம். ஆனால் வேற ஒரு வீட்டில், நம்ம ஜோபின் வீட்டில் வச்சுருக்கோம். இங்கே சின்ன மீன் கிடக்குது. சின்ன மீன் இதில் நிறையா இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே. பொடி பொடி மீனாக நிற்குது. இந்த கெண்டை மீன் மாதிரி இருக்குல்ல அது. இங்கே ஒரு கொய்யா மரம் நிற்குது, அதில் காயே இல்லை, பிடுங்கிட்டு இருப்பாங்க. Super area. ஏதோ கத்துது, என்னது என்னதோ ஒன்று கத்துது, என்னன்னு தெரியலையே. இங்கே என்னமோ ஒன்று கத்துச்சு இப்போ. அச்சா, இப்படி இப்போ எந்தோ ஒன்று அலைச்சில்லாയിരുന്നു, எந்த சம்பவம்? தவளையானோ? ഇവിടെ എന്തോ ഇപ്പോൾ കത്ത് അലച്ചാ. ஓகே, அவங்க இனி மீன் பிடிக்காங்க பார்க்கலாம். ஆ, மீன் பிடிச்சிட்டாரு, மீன் பிடிச்சிட்டாரு. இது என்ன மீன் தெரியலையே, பாப்பமா.
ஓ, അങ്ങനെ പേര് പറയില്ലേ ഇതിന്? ആ, അതന്നെ കല്ലടമുട്ടി ഇതൊക്കെ ഇല്ലയോ? കൈതക്കോരല്ലേ? പക്ഷേ വേറൊരു കാര്യമുണ്ട്, തമിഴ്നാട്ടിൽ ഈ സാധനം ഇല്ല. തമിഴ് നമ്മ ஊரில் இந்த மீன் பார்த்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள்.
ഇത് മുള്ളുണ്ടോ? ഈ മുള്ളുള്ളതാ.
ഫുൾ മുള്ള. മുള്ളെന്ന് പറഞ്ഞാൽ ഒടുക്കത്തെ.
മുള്ളെന്ന് പറഞ്ഞാൽ ഈ മണ്ടക്കത്തെ മുള്ള് മാത്രമേ ഉള്ളൂ. ഇത് വറക്കാൻ അടിപൊളി
ആ, അടിപൊളി. ഓർത്തിട്ടുണ്ട്, നമ്മൾ ഓർത്തിട്ടുണ്ട്. വലുത് തമ്പി മീൻ പിടിച്ചവർ ഇവർ தான். ஹலோ,
ആയി.
ஓகே, மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நல்லா கடிக்க ஆரம்பிச்சு. ஆனால் இது வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, இங்கே புல்லாக கிடக்கனால அது வந்து ஸ்டக் ஆகுது. அவர் வந்து மரத்து மேலே ஏறிட்டார். ஓகே, பாய் நண்பர்களே. அப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். போகிற வழியில் ஏதாவது டீ கடையில் டீ ஏதாவது சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஆ subscribe பண்ணிடுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நான்.